ஜார்ஜ் புஷ் அவர்கள் அமெரிக்காவின் அதிபராக ஆட்சி செய்த காலகட்டத்தில் அமெரிக்காவின் பென்டகன் ராணுவ அதிகாரியா இருந்தவர் தான் மிஸ்டர் மைக்கேல் ரூபின் அவர்கள். அவர் சமீபத்தில் ஏஎன்ஐ தொலைக்காட்சிக்கு வந்துக்கிட்டு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில வந்து அமெரிக்க அரசுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து கடுமையாக வலியுறுத்திருக்காரு. அதுல சில விஷயங்கள்னு சொல்லி முக்கியமாக பார்க்கப்படுறது என்னன்னா, இப்போதைக்கு இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தலைமையில் இயங்கக்கூடிய அமெரிக்க அரசு கடந்த ஒரு ஆண்டு காலமா உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவுக்கு தொடர்ந்து வந்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதற்கு வெளிப்படையா அமெரிக்க அரசு மன்னிப்பு கேட்க வேண்டும். அது மட்டும் இல்லாம டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை மறைமுகமா எந்த ஒரு தனிநபருக்கு இருக்கக்கூடிய அகங்காரத்தை காட்டிலும், அந்த ஈகோவை காட்டிலும் உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியா மற்றும் அமெரிக்காவோட நலன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லியிருக்காரு. இரண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பாகிஸ்தான் இருக்கு இல்லையா, அந்த பாகிஸ்தான் வந்து தீவிரவாதத்துக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நாடு அப்படின்னு சொல்லி அமெரிக்கா வந்து அனௌன்ஸ் பண்ணணும். அது போக பாகிஸ்தானின் ராணுவ தளபதி அசீம் முனீர் இருக்கார் இல்லையா, அவர் அமெரிக்கா அமெரிக்காவுக்கு உள்ள கால் எடுத்து வச்சா உடனே அவர் வந்து அரெஸ்ட் பண்ணி ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்துட்டு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. அதாவது பாகிஸ்தானுக்கு நம்ம அதாவது மீன்ஸ் அமெரிக்கா ஆதரவு கொடுக்கறனால ஒன்றும் நடக்க போறது கிடையாது, ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் இங்க இந்த பேட்டியில வந்து முன் வச்சிருக்காரு. அதாவது ரஷ்யா கூட இனிமேல் நீ வர்த்தகம் பண்ணக்கூடாது, கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் தலைமையில் இருக்கக்கூடிய அரசு தொடர்ந்து இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுத்து கொடுக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில மிஸ்டர் மைக்கேல் ரூபின் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த பேட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமானதா உலக அரங்கில் பார்க்கப்பட்டு வருது. மீண்டும் ஒரு தகவலுடன்.